அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். வாழ்க்கையில் அனுபவம் இல்லாமல் எதுவுமே வந்துட்டு நம்ம சாதிக்க முடியாது. அதே போல் அனுபவப்பட்டால் மட்டுமே தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா மற்றவங்களுக்கு எடுத்துக்கு அதை சொல்ல முடியும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு வீச்சு வலை, அதாவது ட்ரெடிஷ்னல் கேஷ்நெட் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரம்பரிய கலை சார்ந்த ஒரு பொருளை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அது மூலிமா சில பலன்கள் வந்து நம்மளும் அடையிறோம், மற்றவங்களுக்குமே அது பலன் தரக்கூடியதாக இருக்குது. ஒரு ஆசிரியராக இருந்து நம்ம கற்றதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்பொழுது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி அலா அலாதியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம செய்த பொருளில் கிடைக்கக்கூடிய பொருள், அதாவது நம்ம உருவாக்கி அதில் பலன் செய்ய கிடைக்கும்பொழுது மகிழ்ச்சி தான். உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் குடி போய் அந்த வீட்டில் நம்ம குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழும்போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி மாதிரி நம்மளே ஒரு பொருளை உருவாக்கி அந்த பொருளில் கிடைக்கக்கூடிய வருமானமாக இருக்கலாம், அது சார்ந்த ஒரு மகிழ்ச்சியாக இருக்கலாம். அது ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஸோ அதிலே வந்து அந்த மகிழ்ச்சி மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும்போது, பகிர்ந்து போகும்பொழுது அது இன்னமும் மகிழ்ச்சி கூடுதலாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நாமளே உருவாக்கிய வீச்சு வலையில் கிடைச்ச ஒரு எட்டரை கிலோவில் ஒரு கட்லா மீன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மூன்று நான்கு வருடங்களுக்கு அப்புறம் இப்போ தான் இந்த மீன்களை பிடித்தோம். இதை பங்கிட்டு கொடுக்கறதுக்கு, இதை கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப திறமை தேவை. இதை கட் பண்ணுறதுக்குமே நம்ம நிறைய மீனவர்கள்லாம் சந்திப்போம். ஸோ அவங்களாம் எப்படி இந்த மீன்களை வந்து வெட்டுறாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இதை வந்து கட் பண்ணுறதுக்கு என்னென்னமோ ஆயுதம்லாம் உருவாக்கி பார்த்தாலுமே அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. ஸோ அதனால் இது ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்துட்டு நம்ம வீடியோவில் பார்ப்போம், நிறைய பேர் கட் பண்ணுறாங்க. இது வந்து எப்படி கட் பண்ணுறாங்க, அது இது சார்ந்து அதை சார்ந்து அவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு அனுபவத்தால் மட்டும்தான் அதையுமே சாத்தியப்படும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அனுபவமாக அதை நம்ம கற்று அதில் கை தேர்ந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதுலேயுமே நம்ம வெற்றி காணலாம். உதாரணத்துக்கு இப்போ மீன் வெட்டக்கூடியவங்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா அதை அதை ஒரு பக்குவமாக அதை பங்கிட்டு எடுக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயந்தான். ஸோ நம்ம பார்க்கும்போது அவ்வளோதானா அப்படின்ற ஒரு யதார்த்தமாக நம்ம வார்த்தையில் சொல்லிவிடுவோம். அதை நம்ம செய்து பார்க்கும்பொழுது அதோடைய வலிகளை நம்ம உணர முடியும். அதே மாதிரி தான் இவ்வளவு பெரிய மீன்களை நம்ம எடுக்கும் பொழுது நிறைய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா தண்ணியில் ஒரு மீனுடைய பலு எவ்வளோ இருக்கும், அதோடைய பவர் எப்படி இருக்கும் அப்படின்றதுமே இது ஒரு எட்டரை கிலோ நம்ம தூக்கும் பொழுது அதோடைய சக்தி எப்படி இருக்குன்றதையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக லேர்ன் பண்ணுது. அதே மாதிரி அந்த மீன்களுடைய செதில்கள், அதாவது மேலே இருக்கக்கூடிய அந்த பெலாருன்னு சொல்லுவோம், செதில்கள்னு சொல்லுவோம். அந்த பெலார் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் போல் இருந்தது. ஸோ அப்போது அந்த மீன் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கோ, அது ரொம்ப கரடு முரடான பாதைகளை நீந்தி செல்கிறதுக்கோ அந்த அந்த பெலார் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு உறுதி படைத்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஒரு மீனுடைய வளர்ச்சி இத்தனை இதோட பெருசுலாம் வளருமா, இது வந்து நன்னீரில் வளரக்கூடிய மீன். ஸோ அது ஒரு அனுபவம் தான். இது மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நம்ம செய்து பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். அனுபவம் இல்லாமல் நம்ம மற்றவங்களுக்கு கற்று தர்றதோ நம்ம அதை பற்றியான அதை பற்றியான புரிதல் இல்லாமல் பேசுகிறதுமே வந்துட்டு எனக்குமே பிடிக்காது. முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் அதை அனுபவமாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை சார்ந்து பேசுகிறது வந்துட்டு நான் வந்து மகிழ்ச்சியாக கொள்கிறேன். ஸோ அதையே நான் செஞ்சுக்கிட்டு வரேன். எதையுமே வந்துட்டு இதுவா இதை நம்ம இதை செய்யக்கூடாது, இது வந்து இது அப்படின்லாம் கிடையாது. நல்ல விஷயங்களை செய்து பார்ப்போம். ஸோ அதில் வரக்கூடிய அனுபவங்களை மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கலாம் அப்படின்றது மட்டும்தான். ரொம்ப சிரமப்பட்டேன் இந்த மீனை வந்துட்டு அதை க்ளீன் பண்ணுறதுக்கே எவ்வளவோ சிரமம் இருக்கா அப்படின்றத உணர்ந்தேன். ஏன்னா இது வந்து நமக்கு எப்பயாவது நம்ம இது கிடைக்கிறது, அதுவும் நம்ம வலையை வந்து சோதித்து பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நிறைய பேர் கேட்டாங்க, சார் வீச்சு வலையில் பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிற மாதிரி வலைலாம் கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம், நிறைய பேர் பிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம முதல் முதல்ல இவ்வளவு பெரிய மீனை நம்ம வலையில் தூக்கும் பொழுது அந்த வலை அறுத்துக்கிட்டு கொள்ளாமல் உள்ள தண்ணியில் விழாமல் அழகாக மேலே வரும்போது நம்மளுடைய வலையோடைய மதிப்பு எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதுவே நமக்கு மகிழ்ச்சி. நம்ம செய்யக்கூடிய பொருள் நல்ல திடகாத்திரமாகவும் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்குது அப்படின்றத உணர்ந்த தருணம் அது. ஸோ நம்மளுடைய இந்த மீன்களை வந்துட்டு நம்மளுடைய உறவினர்களெல்லாம் ஓரளவுக்கு கொடுத்தேன். ஸோ கொஞ்சம் பேருக்கு கொடுக்க முடியல சூழல், அடுத்த தடவை கிடைச்சாலுமே மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக என்னுடைய உறவினர்களும் பார்ப்பாங்க நிறைய பேர். ஸோ அவங்க கொடுக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக அடுத்த தடவை மீன் கிடைக்கும்பொழுது அவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்றத நான் இந்த பதிவிலே சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தரணும் அப்படின்றது எனக்கும் ஆசை தான். பட் இது வந்து அத்தி பூத்தார் போல் கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அதை மாதிரி கிடைச்சது தான். இது நம்ம எதிர்பார்க்காதது. அதே மாதிரி வீ வலை சார்ந்தது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலே நம்ம எதிர்பார்த்தது நம்ம எதிர்பார்க்குறது எல்லாமே கிடைச்சிடாது. ஏன்னா எல்லா நேரமும் நம்மளுடைய நேரம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுங்க. வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடக்கலாம், அது வந்து நம்ம கடந்து போகிறதுக்கு பார்க்கணும். இன்றைக்கி கிடைக்கிறது நாளைக்கே நமக்கு அதுவும் கிடைக்கும். இன்றைக்கி கிடைக்கிற மாதிரி இன்றைக்கி எட்டரை கிலோவில் மீன் கிடைச்ச மாதிரி நாளைக்கும் எட்டரை கிலோவில் மீன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம பயணிக்க முடியாது. ஸோ இது எல்லாத்துக்குமே உண்டு தான். இன்றைக்கி நமக்கு ஒரு உணவு, நல்ல உணவு கிடைக்கிது அப்படின்னா நாளைக்கு இதே உணவு நமக்கு கிடைக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ வாழ்க்கை வந்து ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ஒவ்வொரு மாதிரியாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்மளும் வாழ்க்கையில் அதை பயணிக்க கற்றுக்கணும். இன்றைய நாள் நம்மளோட நாள் அப்படின்ட்டு இன்றைய நாள் பயணிக்கிறதுக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியது. இன்றைய நாள் போலே நாளைக்கும் இருக்கும் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் யோகம் கண்டிப்பாக பிறக்கும். எந்த தொழிலுமே வந்து கெட்ட தொழில் இல்லை. எந்த தொழிலுமே வந்துட்டு அதை வந்துட்டு ரொம்ப இதாக சொல்லாதீங்க, ஏளனமாக பேசாதீர்கள். ஏன்னா எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான். நல்ல பொய் சொல்லாமல் திருடாமல் நீங்கள் எந்த வேலை செய்தாலுமே அது உங்களுக்கு கண்டிப்பாக பலன் தரும் அப்படின்றத நான் உணர்கிறேன். ஸோ உணர்ந்து நான் செய்துக்கிட்டு வரேன், நீங்களும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை நீங்கள் சந்திக்கலாம்.
மீன் தானே சார் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மீனுடைய இந்த மீன் பிடிக்கிற இடத்துல நான் கற்றுக்கிட்ட பாடங்கள் வந்து அளவு கடந்தது. ஏன்னா அங்கே நீங்கள் மீன் பிடிக்கும்பொழுதே நிறைய மனிதர்களை சந்திக்கலாம், அவங்களுடைய எண்ணங்களை அங்கே நீங்கள் பகிர்ந்துக்கலாம். வித்தியாசமான எண்ணங்கள் உள்ள மனிதர்கள்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. பல தரப்பட்ட மக்களுடைய மனநிலையை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அது இந்த இடமும் உங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ அதனாலே என்னவோ நமக்கு வந்துட்டு மக்களுடைய புரிதலை வந்து அழகாக புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு இருக்குது. ஸோ யார் என்ன உங்களை விமர்சனம் பண்ணாலோ யார் என்ன செய்தாலோ உங்களுடைய பாதையில் நீங்கள் தெளிவாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். பாதை உங்களுக்கானதை நீங்களே வழிவகை செய்து அந்த பாதையில் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களை கொண்டு போய் நல்ல ஒரு இடத்துல சேர்க்கும். இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி மீன்கள் வந்துட்டு நிறைய பேர் நம்ம வலையிலே பிடிச்சிருக்கீங்க. ஆனால் இதை கட் பண்ணுறதோ இது ஒரு குடும்பத்துக்கு வந்து இது நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மீனுடைய ஆசையை வந்துட்டு வெறுத்துருவீங்க. எனக்கு இந்த மீன் வந்துட்டு ஒரு இரண்டு மூன்று பீஸுக்கு மேலே என்னால் சாப்பிட்றதுக்குமே ஒவ்வலை. காரணம் என்ன அப்படின்னாக்கா, இவ்வளவு பெரிய மீன்களை வந்துட்டு கண்டிப்பாக நீங்களே அதை க்ளீன் பண்ணி சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அடுத்த தடவை மீன் சாப்பிட்றதுக்கு டிலே ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இது வந்து ஒரு ஏன்னா ஒரு பெரிய பொருளை நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கான ஆசை வந்துட்டு தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிரும். ஸோ அதனால் எல்லாமே ஒரு லிமிட்டு தான். அளவுக்கு மீறி நீங்கள் எது சாப்பிட்டாலும் அது வந்து நமக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நான் விற்பனை பண்ணியிருக்கலாம். விற்பனை பண்ணணுன்ற ஆசை எனக்கு இல்லை. ஏன்னா என்னுடைய உறவினர்களுக்கு என்னுடைய உற்றார்களுக்கு இதை கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்க மகிழ்ச்சி பெறுவாங்க அப்படின்றதுக்காகவே நான் இதை விற்பனை செய்யலை. நல்லா மற்றவங்க பகிர்ந்து சாப்பிடும்போது நமக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி கிடச்சிது. எல்லோரும் சாப்பிடும்பொழுது ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வேறு கேட்டாங்க, இது மாதிரி மீன்லாம் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக சாப்பிடுங்க, கிடைக்கும்போது சாப்பிடுங்க, இல்லாத போது விட்டுடுங்க, அதுக்காக தேடாதீங்க. ஸோ எனக்கும் அப்படி தான், இருக்கும்பொழுது நம்ம எந்த உணவாக இருந்தாலும் நான் எடுத்துக்குவேன், இல்லாத பொழுது நம்ம அதுக்கேற்ற இருக்கிற உணவை நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான். அதுக்காக போய் தேடி நம்ம இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் வாழ்க்கையுமே, எது கிடைக்குதோ அதோட சர்வே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் அதையே நீங்கள் வீட்டில் என்ன வச்சுருக்கீங்களோ அதையே கொடுத்து பழகுங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் குழந்தைக்கு புதுசு புதுசாக வாங்கி பழக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னா ஸோ அவங்க அதையே கேட்டு உங்களை அடம்பிடிக்கிற சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதனால் எது இருக்கோ அதை சாப்பிட்றதுக்கு கொடுத்து பழக்கப்படுத்துங்க. ஸோ அடுத்து ஒரு மீன் வந்து ஒரு நாலரைலேருந்து ஐந்து கிலோ இருக்கும். அந்த மீனுமே வந்து பிடிபட்டது ஒரு இரண்டு நாட்களுக்கு அப்புறம். இந்த மீனை வந்துட்டு என்னோடய நண்பர் வீட்டாண்டே அங்கேயே என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, இதை நீங்களே வந்து அதை சரி செய்து ஆளுக்கு நம்ம ஷேர் பண்ணிக்கோ சார், ஏன்னா என்னால் இதை எடுத்துகிட்டு போய்ட்டு பண்ண அதை கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சங்கோஜமாக இருக்குது சார் அப்படின்னா. அப்புறம் அவரே எங்களுக்காக என்ன பண்ணார் அப்படின்னா, அவரே பீஸ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி கொடுத்தாப்புல. ஸோ எல்லாம் ஷேர் பண்ணோம், ரொம்ப மகிழ்ச்சி தான். நம்ம பின்ன வீச்சு வலையில் கிடைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக நான் கருதுனேன் அதை. இதுவுமே ஒரு பெரிய அனுபவம் தான். ஏன்னா இவ்வளவு பெரிய மீன்களை வெட்டுறது அப்படின்றது பெரிய விஷயம். காரணம் என்ன அப்படின்னாக்கா, எல்லா தொழிலுமே நம்ம வந்து கற்று மற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயக்கலை அறுபத்தி நாலும் அதுக்கு நம்ம கற்று மறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி எதையுமே நம்ம மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கணுன்றத அவாய்ட் பண்ணிங்க. இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் இதை தெரிஞ்சிக்கணும் அப்படின்றத நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா மற்றவங்கள நாடணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அங்கே நிறைய இடர்வுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஸோ நல்ல நட்பு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. நல்ல நட்பு இல்லை அப்படின்னாக்கா நிறைய இடர்பாடுகளை சந்திப்பீங்க. மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி ஸோ அவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுற ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். அதனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எல்லா வேலைகளையும் நீங்களே கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களை மேன்மைப்படுத்தும். இந்த வேலை நான் செய்ய மாட்டேன் சார், அந்த வேலை நான் செய்ய மாட்டேன் சார் அப்படின்லாம் இல்லாதீங்க. நல்ல வேலை எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திருடுறது, பொய் சொல்லுதல் இது இல்லாமல் மீதி எல்லா வேலையுமே நல்ல வேலை அப்படின்றதான் நான் நம்புகிறேன். சொந்தமாக உழைத்து மற்றவங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தாருக்கு பகிர்ந்து வாழும்பொழுது அதில் வர மகிழ்ச்சி அலாதியாக இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு தொழிலாக இருந்தாலும் ஒரு கைத்தொழிலாக இருந்தாலும் அதை கற்று அதில் வரக்கூடிய வருமானத்தை ஈட்டு உங்களுடைய குடும்பங்களை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில் அதோட மகிழ்ச்சி எதுவுமே இல்லை. சமீபத்தில் ஒரு அறிஞருடைய பேச்சு கேள்விப்பட்டேன். ஸோ அவர் சொன்னார், ஒரு மனிதன் தன்னுடைய மாமனாருடைய சொத்தோ தன்னுடைய தாய் தந்தையோட சொத்தோ இல்லாமல் தன் சுயமாக உழைத்து அதில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து தன்னுடைய மனைவி மக்களை எவன் ஒருவன் காப்பாற்றுகிறானோ அவனே வந்துட்டு சிறந்த குடிமகன் அப்படின்னு சொன்னாப்புல. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுதான் முக்கியம். மற்றவங்களுடைய பொருள்களை எண்ணாமல் நீங்கள் சொந்தமாக சம்பாதித்து அதில் வரக்கூடிய பணங்களை எடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய மனைவி மக்களுக்கும் நீங்கள் செய்யும் பொழுது அதில் வரக்கூடிய மகிழ்ச்சி இருக்குது பாருங்கள், அது அலாதியாக இருக்கும். ஸோ நான் அதை உணர்றேன். என்னுடைய அக்கா பாப்பா அவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இருக்கின்ற காலங்கள் வரை அவங்கள நம்ம பாதுகாத்துறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து வாழ்க்கையில் நிறைவு பெற்றதாக உணரலாம். திருமணம் பண்ணி கொடுத்துட்டோம், அதோடு நம்மளுடைய கடமைகள் முடிந்தது அப்படின்னு இல்லாமல் உங்கள்கிட்ட என்ன கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு போய்ட்டு உன்னுடைய உங்களுடைய அக்கா தங்கை உங்களுடைய உறவினர்களுக்கு உங்களால் முடிஞ்சதை பகிர்ந்துக்குங்க. ஸோ அவங்க நமக்கு தரல, நம்ம ஏன் அவங்களுக்கு தரணும் அப்படின்லாம் வந்து ஒரு எண்ணங்களை உருவாக்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய வழி வித்தியாசமான வழி, நம்ம அந்த வழியில் பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். ஸோ நமக்கு என்ன தோணுதோ அதை செய்திருங்க நல்ல வழியில், அவ்வளோதான். நல்லதை மட்டும் நினச்சி பயணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்ல நல்ல நண்பர் நண்பர்கள் உங்களை வந்து சந்திப்பாங்க. எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீச்சு வலை மூலிமா நல்ல நல்ல நண்பர்கள் நம்ம கூட பழக்கத்தில் இருக்காங்க. கெட்ட எண்ணங்கள் படைத்தவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் கு குறுகிய நாளங்கள் அப்புறம் அவங்க என்னன்னா அந்த எண்ணங்களே அவங்கள வந்து பிரிச்சிடும். ஸோ அதனால் நம்ம அதை ஏற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா ஒரே விரல் போல் எல்லா விரலும் இருக்காது. அதனால் யார் நம்ம இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றது நம்ம அசைன் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் காலப்போக்கில் அவங்க நம்ம மேலே வந்து ஒரு தவறான ஒரு கோட்பாட்டில் நம்முடன் பழகுகிறார்கள் என்றால் அவங்க வந்து நம்மளை விட்டு சீக்கிரமாக விலகிறதுக்கு அந்த இரையே அவங்களுக்கான செயல்பாடுகளை செஞ்சிடும். அது காலப்போக்கில் அதுவாக நடக்கும். அதுக்காக சார் நான் எனக்கு இவ்வளோ துரோகம் பண்ணிட்டாங்க சார், இப்படி பண்ணிட்டாங்க சார் அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. தப்பு செய்தால் கண்டிப்பாக தண்டனைகள் அவங்களுக்கு வந்து சேரும். இது வந்துட்டு எல்லா புரிதல் உள்ள மனிதர்களுக்குமே புரிதலாக இருக்கும். நிறைய பேருக்கு அது இன்னும் புரியலை. மக்கள் எல்லோரும் நம்ம எதிர்பார்ப்பது போலே மக்கள் இருப்பாங்க அப்படின்றத நினைக்கிறீங்க. ஸோ அது கிடையாது வாழ்க்கை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழறதுக்கு முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே ஸோ உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத நீங்கள் உள்வாங்க மாட்டீங்க. மற்றவங்க உங்களை விமர்சித்தாலோ சரி, உங்களை ஏதாவது உங்களை வஞ்சகமாக பேசினாலும் அதை நீங்கள் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்ல முடியாது அப்படின்றத உணர்ந்துக்குங்க. ஸோ உங்களுடைய வேலைப்பாடுகளை நீங்கள் தெளிவாக இருந்துட்டீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து சக்ஸஸ் தான் எப்பயுமே உங்களுடைய வாழ்க்கையில். நீங்கள் வான்னு பயணிச்சுக்கிட்டே அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். சில நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க, அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான செயல்பாடுகள் அங்கே மறைக்கப்படும். ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுங்க. உங்களுடைய பாதையில் தெளிவாக இருங்க. யார் என்ன சொன்னாலும் அதை எடுத்து அப்பால் வச்சுட்டு நல்லதாக இருந்தால் மட்டும் அதை உள்வாங்கி கொண்டு உங்களுடைய பாதையில் நீங்கள் தெளிவாக நடக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கும். வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஸோ இதை மாதிரி மீன் பிடிச்சி நீங்களும் மகிழ்ச்சியாக உண்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நாலு பேருக்கு கொடுக்கறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். வீச்சு வலை முடிஞ்சால் வீசுவதற்கு பழகிக்கொள்ளுங்கள். யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஸோ எல்லா நேரமும் நம்மகிட்ட காசு இருக்காது. கண்டிப்பாக நீங்களே மீன் வலை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பங்களுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பணம் வைத்தவர்கள் போய் காசு கொடுத்து வாங்கலாம், இல்லாதவங்க ஸோ இந்த மாதிரி வலைகள் நீங்கள் வீச கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.